வணக்கம் விவசாய உறவுகளே, நான் உங்கள் Suresh, Sri vairavaa agro traders, Parapathy. நான் விவசாயி மற்றும் வியாபாரி. இப்போ இன்றைக்கி வந்து ஹெச் ட்ரிம்மர்னு சொல்லிட்டு கவாத்து வெட்டுற கருவியை பற்றி தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது ஜியாங்கிற கம்பெனி, 32 cc double hedge ட்ரிம்மர்னு பேர். ரெண்டு பக்கம் பிளேட் இருக்கும். இது வந்து தமிழில் நான் தான் ஃபஸ்ட் டைம் அன்பாக்சிங் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் ப்ளஸ் இதோட ஒர்க்கிங் வீடியோ எப்படின்றத அடுத்த வீடியோவில் போகிறேன். இன்றைக்கி அன்பாக்சிங் மட்டும் பார்க்கலாம். இது நீல பெட்டியில் வருது. இதை அன்பாக்சிங் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மிஷின் இருக்கிறது நல்லா தெரியுது. இதோட வந்து ஒரு ஆயில் ப்ளஸ் பெட்ரோல் கலக்கிற டப்பா ஒன்று, ப்ளஸ்ஸு அதுக்குரிய டூல்ஸ் பாக்கெட்டும் கொடுத்துறாங்க. அதோட ஒரு புனல் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது எல்லாமே. ஒரு யூசர் மேனுவல் வந்து நம்ம என்னென்ன மெயின்டெனன்ஸு, என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ், இதை பற்றி டீட்டெயிலாம் போட்டிருந்தாங்க. நல்லா தெளிவாக தான் இருந்துச்சு. ஓகே, இதோட வந்து நம்ம மிஷின் இப்போ வந்து நம்ம மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 32 cc. ஏங்க உங்களுக்கு நம்பர் பிளேட்டை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது 32 cc. Engine எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இதில் குவாலிட்டி கம்மினா கம்மியாக இருக்குது. அது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு தெரில. நான் ஒரு நார்மல் குவாலிட்டி, நம்ம நடுத்தர மக்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு நார்மல் குவாலிட்டி உள்ள மிஷின் தான் வாங்கியிருக்கேன். இது ஒரு 10,000 வருது. பிளேடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்னஸ். இதையும் இப்போ எல்லாம் அன்பாக்சிங் முடிச்சு நானும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் ஓட்டி பார்த்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா நல்லா தான் வெட்டுது. நான் நினச்சதை விட நல்லா வெட்டுது. இது நான் மல்லிகைப்பூ செடி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு நான் வந்து மேக்ஸிமம் மிஷினரி பார்த்திங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் தான் மற்றவங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதனால தான் நான் விவசாயி மற்றும் வியாபாரின்னு சொல்லிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இதோட ஒர்க்கிங் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி.